Vaalve varam Aanmiga அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது மாங்கல்ய பலம் தரும் மீனாட்சி திருக்கல்யாணம். அதாவது மாங்கல்யத்தை மீனாட்சி திருக்கல்யாணத்தன்று ஏன் மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நித்திய கல்யாணி தீர்க்க சுமங்கலி உலகை காக்கும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் அன்றைய தினம் நடைபெறுவதால் நம்ம அன்றைய தினத்தில் நம்ம மாங்கல்யத்தை மாற்றிக்கொள்ளும் பொழுது நம்ம மாங்கல்ய பலப்படும் அப்படின்னும் நம் கணவருடைய ஆயுள் கூடும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதுபோல் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண தன்னைக்கு ரெண்டு பேருமே எப்படி காட்சி தருகிறார்களோ, அதாவது திருமண கோலத்தில் காட்சி தருகிறார்களோ, அது போலவே வருடம் முழுவதுமே அவர்கள் திருமண கோலத்தோடே வருகின்ற பக்தர்களுக்கு அருள் தருவதால் தான் நித்திய கல்யாணி தீர்க்க சுமங்கலி அப்படின்னு நம்ம மதுரை மீனாட்சி அம்மனை நம்ம சொல்கிறோங்க. அப்படிப்பட்ட மதுரை மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணத்தன்று நம்ம மாங்கல்யத்தை புதுப்பித்து கொள்வதும் அந்த மாங்கல்யத்தோடு புதிதாக தங்க உருப்படிகளை சேர்த்து கொள்வதும் ரொம்ப ரொம்ப நன்மையை தருங்க. அதுபோல் நம்ம என்னதான் தங்கத்தில் நம்ம தங்க செயினில் நம்ம மாங்கல்யத்தை அணிவித்து இருந்தாலும் கூடவே ஒரு மஞ்சள் சரடு அப்படிங்கிறத கட்டாயமாக பெண்கள் கழுத்தில் அணிந்திருக்கணுங்க. அந்த காலங்களில் பெண்கள் மஞ்சள் சரடில் தாங்க மாங்கல்யத்தை அணிவித்திருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் நெடுங்கால சுமங்கலியாக வாழ்ந்தார்கள் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. ஏன் அப்படின்னா நம்ம செயினில் கோர்த்து நம்ம மாங்கல்யத்தை அணிவிப்பதற்கும் மஞ்சள் சரடில் மாங்கல்யம் அணிவிப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. மாங்கல்யம் மஞ்சள் சரடில் அணியும் பொழுது அது குரு பலம் பெற்று இருக்குங்க. ஏன்னா மஞ்சள் அப்படின்னாலே குரு, சரடு அப்படின்னா அது குருவை குறிக்கக்கூடியது. அப்போது குரு பலம் பெற்று நம்ம மாங்கல்யம் இருக்கும் அப்படிங்கிறதுனால தாங்க ஸ்ரீ மதுரை மீனாட்சி அம்மனுக்கே மஞ்சள் சரடில் தான் மாங்கல்யம் அணிவிப்பதாக முன்றைய காலங்கள்லேயே சொல்லப்பட்டிருக்குதுங்க. அப்போது நம் மனிதர்களாகிய நம்மளும் மஞ்சள் சரடில் மாங்கல்யம் அணிவது மிக மிக உத்தமமானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. அன்றைய காலங்களில் நெடு நாட்களாக சுமங்கலியாக வாழ்ந்த பெண்கள் அனைவருமே கணவனுக்கு முன்பாக இறந்தார்கள் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அப்போது நம்ம மஞ்சள் சரடோடு நம்ம மாங்கல்யத்தை அணிவிக்கும் பொழுது நம்ம கணவருடைய ஆயுள் கூடும் அப்படின்னும் நமக்கு சுமங்கலி மோட்சம் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அது மட்டும் அல்லாமல் இந்த மீனாட்சி திருக்கல்யாண தன்னைக்கு மாங்கல்யத்தை புதுப்பித்து கொள்ள முடியாதவர்கள், அதாவது புதிதாக மாற்றிக்கொள்ள முடியாதவர்கள் சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு மாங்கல்யம் மாற்றிக்கொள்வதும் உத்தமமானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதுபோல் சித்ரா பௌர்ணமி சித்திரை மாதம் என்பதே தெய்வாம்சம் பொருந்திய மாதமாகவும் வசந்த மாதமாகவும் தெய்வ ரகசியங்களை உள்ளடக்கிய மாதமாகவும் இந்த சித்திரை மாதத்தை சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த சித்திரை மாதத்தின் சிறப்பே வந்து பார்த்திங்கன்னா இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் தாங்க. அவர்களுடைய திருக்கல்யாணத்தை அன்னைக்கு நம்ம மாங்கல்யத்தை புதுப்பித்து கொள்வது மிக மிக முக்கியங்க. நான் ஏற்கனவே நாங்கள் இடையில ஒரு தடவை மாங்கல்யத்தை மாற்றிட்டோம், இனிமேல் ரெண்டாவது மாற்றலாமா அப்படின்னா கூட நீங்கள் மாங்கல்யத்தை மாற்றாமல் விட்டாலும் புதிதாக ஒரு சரடாவது அந்த தண்ணிக்கு நம்ம அணிவிச்சுக்கணும். தலை நிறைய பூ வைத்து கை நிறைய வளையல் போட்டு ஒரு பெண் அன்றைய தினம் நம்ம மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கும் பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் நம்ம பூஜை அறையில் பூஜை செய்து நம்ம வெறும் சரடாவது ஒன்று எடுத்து நம்ம கழுத்தில் அணிவித்து கொள்ளணும் அப்படிங்கிறது ஒரு வழக்கமாகவே அன்றைய நாளிலிருந்து இன்றைய நாள் வரைக்கும் வைத்திருக்காங்க. எனவே மீனாட்சி திருக்கல்யாணம் அன்று மாங்கல்யத்தை புதுப்பித்து மங்களம் பெற்று சுமங்கலி பிராப்தம் பெறுவோம். வாழ்க வளமுடன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.